கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய சபையில வந்து அதிகாலை ஜெபம் நடந்துட்டு இருந்துச்சு. காலையில அஞ்சு மணிக்கு ஜெபம். அப்போ ஒரு நாள் வந்து அந்த காலை ஜெபத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது நான் நான் கேட்டேன், கடனா இருக்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டேன். அப்ப கொஞ்சம் பேர் கை தூக்குனாங்க. அப்புறம் வந்து ஒரு சில இடத்துல அப்ப அடுத்த ஒண்ணு கேட்டேன், இந்த சர்ச்சிலேயே நான் பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கிறேன், ஆனா பேங்க்ல இது வரைக்கும் நான் வந்து அந்த ஸ்டார்ட் பண்ற அமௌண்ட்டை தவிர வேற ஒரு அமௌண்ட்டை நான் வந்து என் பேங்க்ல போட்டதே இல்லை. என் பேங்க்ல பேலன்ஸ் வந்து அந்த இன்ஸ்டியல் அமௌண்ட் எவ்வளவு இருக்குதோ அது மட்டும் தான் இருக்குது அப்படின்னு கை தூக்க சொன்னா நிறைய பேர் கை தூக்குனாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அப்போ வந்து அந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணதுல இருந்து அவங்க திரும்ப வந்து அந்த பேங்க்ல வந்து அவங்க பணமே எதுவுமே இன்னும் போட்டதே இல்லை அப்படி. அப்ப நான் சொன்னேன், சரி, நாளைக்கு நீங்க வரும்போது அந்த பேங்கோட பாஸ்புக்கை எடுத்துட்டு வாங்க, நம்ம ஜெபம் பண்ணுவோம், அதை வச்சு ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் கண்டிப்பா அற்புதம் செய்வார், கர்த்தர் உங்களுடைய நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிறவர். அப்ப அடுத்த நாள் காலையில அதிகாலை ஜெபத்துக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் வச்சிருந்த அந்த அப்ப இருந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், அந்த டேபிள் மேல அத்தனை பேரும் நிறைய பேர் பாஸ்புக்கை கொண்டு வந்து வச்சாங்க. அப்ப ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி அவங்க கையில கொடுத்தேன். அப்ப வந்து எல்லாரும் எடுத்துட்டு போனாங்க. அதுல இருக்கிற நிறைய பேர் சாட்சி சொன்னார்கள். ஆனா அதுல ஒரு முக்கியமான ஒரு சாட்சியை ஒரு வயதான அம்மா ஒருத்தங்க சொன்னாங்க. என்னன்னா, அவங்களுக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும். அப்ப எண்பது வயசுல அந்த பாஸ்புக்கை எடுத்துட்டு வரும்போது அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது எனக்கே ஒரு அவிசுவாசம் இருந்துச்சு. என்ன அவிசுவாசம் இருந்துச்சுன்னா, இந்த எண்பது வயசு இந்த அம்மாவுக்காச்சு, இவங்க எங்க போய் பணத்தை போடுவாங்க, இவங்களுக்கு யார் பணத்தை போடுவாங்க, இவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்து என்னதான் பண்ண போறது அப்படின்ற பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு வாரத்துக்குள்ள பாஸ்புக்கை எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க, பாஸ்டர் என் அக்கௌண்ட்ல அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துச்சு பாஸ்டர். யாரை சந்தேகப்பட்டோமோ அவங்க அந்த வார்த்தையை சொன்னாங்க. ஏமா எப்படிமா இந்த அற்புதம் நடந்துச்சுன்னு சொன்ன உடனே, இல்ல இல்ல எங்க பையனுக்கு வந்து அவன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறான், அவனுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வர வேண்டியது இருக்குது, அவனுக்கு என்னமோ வந்து ஐடி ப்ராப்ளமாமா, எனக்கு எதுவும் தெரியல. அப்ப எங்கிட்ட வந்து கேட்டா, அம்மா உங்க அக்கௌண்ட் சும்மா தானே இருக்குது, நான் வேணா பயன்படுத்திக்கிட்டேன்னா அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா அப்படின்னா, எங்க அம்மா எங்கிட்ட கொண்டு பாஸ்புக் கொடுத்துட்டு முந்தின நாளைக்கு தான் சொல்லிட்டு போறான், இதுல அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது, பத்திரமா வச்சுக்கோ, உனக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லு, அதை நான் கொடுத்துறேன்னாரு. என்னுடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டா. ஹல்லேலூயா. நான் நம்புறேன் அந்த தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய். ஆனா ஆண்டவர் நிரப்பணும்னு நினைச்சிட்டார்னா, நிரப்பணும்னு நினைச்சிட்டார்னா, ஹல்லேலூயா, உங்கள் வெறுமையான பாத்திரத்தை கர்த்தர் நிரப்புவதற்கு வல்லவராயிருக்கிறார்.